விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு V S T power tiller ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் அந்த ஒரு விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் தேர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. பதிமூன்று ஹெச்பி வருங்க. V S T Shakti one thirty five diesel engine வண்டிங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக வச்சுருக்காங்க. இன்ஜினெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டி தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட இல்லை. வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படியே ஓட்டலாங்க. வண்டி தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டி டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. கேஜிவியில் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜிவிலு கேஜிவில் லிவர் எல்லாமே வண்டி கூட கொடுத்துட்றாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூத்தையாயிரம் ரூபா சொல்கிறோம் அப்படிங்க. நேரில் போனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. V S T Shakti one thirty five diesel engine வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். V S T Shakti one thirty five diesel engine வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, rotavator, baler, air harvester போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர்ட் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துறோம். நன்றி நண்பர்களே.